அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப அருமையான குவைத் மக்கள், ரொம்ப அருமையான ஒரு குவைத் நிகழ்வு, ரொம்ப அருமையான இஃப்தார்கள். சுபஹானல்லாஹ். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செய்திகளையும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவை இவங்க வந்து குவைத்தில் முதல் அசோசியேஷனாக தொடங்கின சீனியர் மோஸ்ட் அசோசியேஷன் சொல்லி சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், ப்ரோக்ராம் கோஆர்டினேஷன் ஒவ்வொன்றும் பார்த்து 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 என்னை பிக்கப் பண்ணதுலேருந்து திருப்ப இப்போ அனுப்புறது வரைக்கும் கூடவே சகோதரிகள் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் என்ன செய்யலாம்னு என்கேஜ் பண்ணி ரொம்ப அழகாக இந்த மூன்று நாட்களை நகர்த்தி கொண்டு போனதில் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், உங்களுக்கு என்னுடைய ஜஸாக்கல்லாஹ் ஹைர். குவைத் அப்படிங்கிறதோட ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறத சொல்லணும் அல்லது இந்த நாட்டினுடைய அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வெளிச்சமாக வந்து நம்ம நம்முடைய தலைவர், அவங்களுடைய உம்மத்துக்கள் நாம் நம்ம இங்கேருந்து என்ன செய்ய போகிறோம், இந்த உலகத்தில் இந்த பூமி பந்தில் அந்தரத்தில் தொங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த பூமியில் பூச்சிகள் போல் ஒட்டி கொண்டு இருக்கிறோம், எங்கெங்கேயோ வாழ்கிறோம், இங்கேருந்து கடந்து சொர்க்கத்துக்கு போகணும், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்விகளோட தான் இந்த பயணங்கள், உங்களுடைய சந்திப்புகள் எல்லாமே. மாஷா அல்லாஹ், ஒரு அழகான மேடையும் அரங்கம் நிறைந்த கூட்டமும் கடைசி நேரத்தில் கீழேலாம் உட்கார்ற அளவுக்கான கூட்டம், இவ்வளோ சிறப்பாக மக்கள் வந்து எந்த மா விதமான ஈகோவும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி அழகான இஃப்தார். அதில் ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம், நான் ஏற்கனவே பதிவும் பண்ணியிருந்தேன். நான் வந்து கொஞ்சம் வெஜிடேரியன் பேஸ்டு, இப்போ தான் நான் வெஜிடேரியனுக்கு ப்ராக்டிஸ் ஆகிக்கிட்டு இருக்கேன். மாஷா அல்லாஹ், நான் வந்த உடனே இங்கே வந்து என்ன சொல்கிறது, ஊர் தெரியாத ஊர் பேர் தெரியாத மக்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புதுசாக ஒரு இடத்துக்கு நான் வரேன். வரும்போது யாரென்று தெரியாத சகோதரிகள் எனக்காக ஏற்கனவே பிளான் பண்ணி ஹாட் பாக்ஸில், சூடு மொத்தமாக ஆறி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஹாட் பாக்ஸில் வெஜிடபிள் பிரியாணி, நல்ல பட்டாணி மீல் மேக்கர்லாம் போட்டு கேசரி, அதுக்கு வெஜிடபிள் குருமா. நான் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி ட்ராவலை தொடங்கி நான் வந்து சேர்றேன். நான் இருக்க இடத்துலேருந்து கிளம்பி நோன்பு வச்சுருக்கோம், அதோட பேசணும், அதோட பயணப்பட்டு பேசி முடிச்சுட்டு நோன்பு திறக்கிற அந்த பொழுதுல கிடைச்ச அந்த உணவு எல்லா நோன்பு காலத்துலேயும் எனக்கு வந்து அந்த பொழுதையும் அந்த உணவையும் ஞாபகப்படுத்தும். எனக்காக இவ்வளோ கரிசனப்பட்ட உள்ளங்களையெல்லாம் நிச்சயமாக ஞாபகப்படுத்தும். இது என்ன நம்ம ஊரில் கிடைக்காதா? சில கமெண்ட்ஸில் பார்த்தேன், எதுனா வெஜிடபிள் பிரியாணி நீங்கள் நம்ம ஊரில் சாப்பிட்டதே இல்லையாக்கும் அப்படி. அப்படி இல்லை, எனக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சு யாரென்று தெரியாதவர்கள் நமக்காக இவ்வளோ மெனக்கெடுறதுங்கிறது இந்த உலகத்தில் அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. கூடவே இருக்கிறாங்க, சுற்றி இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க, சொந்த பந்தங்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல, பல சமயத்தில் தெரியறதில்ல.
ஆனால் இப்படியான விஷயங்கள் இந்த மாதிரி தருணங்கள்ல இன்னும் நோன்பு வச்சிருக்கிற இந்த காலங்களில் கிடைக்கிறதுங்கிறது அது மிக உள்ளத்துக்கு நெருக்கமானது. அந்த அன்புக்கும் அந்த பாசத்துக்கும் அல்லாவுக்கான இந்த நேசத்துக்கும் நம்ம எப்போதுமே கடமைப்பட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லா, இங்கே நம்மளை தங்க வச்சு பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒரு மகள் போல கரிசனம் கொண்டு நம்மளை பார்த்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உலகத்தில் கிடைத்தற்கரிய பேர், அது எனக்கு கிடைச்சிருக்குங்கிறதுல நான் மிகப்பெரிய பாக்கியசாலி அப்படிங்கிறத அனாதையாக இருக்கிறோம் அப்படின்னு சில சமயம் நினைக்கிறது உண்டு. அப்புறம் திரும்பி பார்ப்பேன், ரசூல்லாவையும் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்துக்களையும் பார்க்கும்போது எவ்வளோ பேர் நமக்கு இருக்காங்க, நம்ம எப்படி அப்படி கவலைப்படுறது அப்படின்னு கடந்து வரும். இப்போ அந்த மாதிரியான பொழுதுகளில் இந்த அஞ்சு நாளும் ஒன்று. அந்த மாதிரியான நேசத்தோடு இந்த அஞ்சு நாட்கள் இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம், நிறைய பகிர்ந்துக்கிட்டோம், நிறைய பார்த்தோம். இங்கே குவைத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் மியூசியம் அவசியம் எல்லாரும் போங்க. குவைத் மியூசியமில் இஸ்லாமிக் சென்டர், அதுக்குள்ளே ஒரு இஸ்லாமிக் மியூசியம் ஒன்று இருக்குது. ஒரு நாள் பத்தாது, ரெண்டு நாள் தேவை. எல்லாரும் போங்க, விசிட் பண்ணுங்க. இங்கே இருக்கவங்க, இங்கே வர்றவங்க போய் விசிட் பண்ணுங்க. அவ்வளவு நாலேஜ், அவ்வளவு நாலேஜ். சுபஹானல்லாஹ். இதயம் நிறைந்த அன்போடையும் நிறைய பாசத்தோடையும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்ச, இதுக்காக கூட நின்ன, இதுக்காக வேலை செஞ்ச, என்னை அழைத்த எல்லாருக்காகவும், இப்போ வழி அனுப்புறது வரைக்கும் வந்து நிற்கிற அத்தனை பேருக்காகவும் நிறைய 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 உள்ளம் நிறைய கண்ணீர் நிறைந்த ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இறைவன் உங்க எல்லாருக்கும் ஈருலக வெற்றியையும் தரட்டும், பாவங்களை மன்னித்து சிறந்த சொர்க்கத்தை தருவதற்கு இந்த ரமலான் உங்களுக்கு அஸ்திவாரமாக இருக்கட்டும் அப்படிங்கிற என்னுடைய வாழ்த்து செய்திகளோடு நிறைவு செய்கிறேன். மறுபடியும் சந்திப்போம். குவைத் மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்ஷா அல்லாஹ்.